ஸ்ரீ குருப்யோ நமக. குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமக. ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாமாலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். சதாத்மத்யானநிரதம் விஷயேभ्यः பராங்முகம் நௌமி சாஸ்திரேஷு நிஷ்ணாதம் சந்திரசேகரபாரதீம். விவேகினம் மகாபிரக்யம் தைரியௌதார்யக்ஷமாநிதிம் சதாபிநவபூர்வம் தம் வித்யாதீர்த்தகுரும் பஜே. பாரதி கருணாபாத்திரம் பாரதி பதபூஷணம் பாரதி பதமாரூடம் பாரதி தீர்த்தமாశ్రயே. வித்யாவினயசம்பன்னம் வீதராகம் விவேகினம் வந்தே வேதாந்ததத்வஜம் விதுசேகர பாரதீம்.
அனைத்து பெரியோர்களுக்கும் Neelayadhakshi Kumarin நமஸ்காரங்கள். பிரதி குருவாரம் நம்முடைய பிரத்யக்ஷ குருநாதரான ஸ்ரீ பாரதி தீர்த்த மகாசுவாமிகளின் சச்சரித்தம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த சரித்தம் மற்றும் மகிமைகளை நாம் குரு மகிமை அப்படிங்கிற புஸ்தகத்திலிருந்து தான் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். போன வாரத்தின் தொடர்ச்சியை தான் கேட்கப் போகின்றோம். 25வது வாரமாக ஹிரண்மயி அப்படிங்கிற பெண்ணுடைய அனுபவத்தை கேட்டுருக்கோம் இல்லையா? நம்ம அந்த பொண்ணு ஒரு நாளைக்கு தனியாக காலேஜ்ல இருந்து வந்துட்டுருக்கா. ஏதோ யோசிச்சுட்டே ஹாஸ்டலுக்கு போகிற வழி தெரியாம குழம்பி போய் எந்த பகுதி ஆபத்தானது அப்படின்னு எச்சரிக்கை பண்ணியிருந்தாலும் அந்த இடத்துக்கு வந்துட்டாவ. எங்க பார்த்தாலும் கருப்பரின மக்கள் தான் தென்படுற அவளுக்கு ரொம்பவும் பயந்து நடுங்கிட்டா. மனசுக்குள்ள குருநாதரோட மந்திரத்தை ஜபிக்க ஆரம்பிச்சுட்டா. என்ன ஆகுமோ அப்படின்னு அழுகையா வருது இல்லையா அவளுக்கு. அந்த சமயத்துலதான் ஒருவர் அவகிட்டக்க வந்து, அந்த கருப்பரின மக்களில் ஒருவர் அவள்கிட்ட வந்து எங்கம்மா போற அப்படின்னு கேட்கிறார். அப்போ அவ விஷயத்த சொல்றா. ஆனாலும் அவளுக்கு மனசுக்குள்ள பயம், யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிருக்காளே, நம்ம சொல்லிட்டோமே அப்படின்னு வேற அவளுக்கு அதிர்ச்சி பயம். ஆனா அந்த மனிதர் என்ன பண்றார், ஹாஸ்டல் வரைக்கும் நானே துணைக்கு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்டல் வரைக்கும் வந்து அந்த குழந்தைய விட்டுட்டு கிளம்புறார். இத்தனை கொடியவர்கள் அப்படிங்கிறவர்கள்ல ஒருவர் எனக்கு மனமிறங்கி எப்படி உதவி செய்தார் அப்படின்னு நினைச்சு கலங்கி போயிருக்கா. அடுத்த நாளைக்கு காலேஜில் ஆசிரியர்களிடம் அவ எல்லாத்தையும் நடந்ததெல்லாம் ப்ரொஃபசர் கிட்டக்கெல்லாம் நடந்ததெல்லாம் சொல்றா. எதையுமே அடிச்சு கொள்ளையிடும் அந்த பகுதிக்கு தனியாக எப்படி நீ பத்திரமாக போயிட்டு வந்த, அதுவும் அவர்களை சேர்ந்தவர்களே எப்படி உனக்கு உதவினார்கள், இந்த மாதிரி நடந்ததே இல்லையே அப்படின்னு அதிசயப்படுறா காலேஜில் இருக்கிறவ அத்தனை பேரும். அப்போ இந்த ஹிரண்மயி மனசுக்குள்ள நினைச்சுக்கிறா, என்னுடைய குருநாதர் ஒருவரால் தான் இப்பேற்பட்ட அதிசயத்தை நிகழ்த்த முடியும் அப்படின்னு இல்லையா? மகாபாரதத்துல திரௌபதி வஸ்திராபகரணம் நடந்த போது அந்த கிருஷ்ண பரமாத்மா ஓடோடி வந்து திரௌபதியோட மானத்தை எப்படி காப்பாத்தினார் இல்லையா? அது மாதிரிதான் 8000 மைல்களுக்கு தள்ளி இருந்த என்னுடைய பிரார்த்தனையை கேட்டு தக்கபடி உதவி புரிந்த குருநாதரின் கருணையே கருணை அப்படின்னு நினைச்சுக்கிறா மனசுக்குள்ள. மந்திரத்தை சொல்லும் போதே ஸ்ரீ குருநாதர் வந்து நம்ம காப்பாத்திடுறார் அப்படிங்கிறது சத்தியம் அப்படின்னு நினைச்சுக்கிறா. அமெரிக்காவில படிக்கும் போது ஹாஸ்டலை விட்டு எங்க போனாலும் அந்த குழந்தை குரு மந்திரத்தை மனசுக்குள்ள உச்சரிச்சபடிதான் இருப்பலாம். தினமும் 300-400 தடவைக்கு மேல குருநாதரோட மந்திரத்தை ஜபம் மாதிரி ஜபிச்சுட்டு இருப்பலாம். இப்பேற்பட்ட கருணை வள்ளல் நம்முடைய குருநாதர் இல்லையா? இப்ப நாம இன்னொன்னு அடுத்த ஒரு பக்தருடைய இதை கேட்க போறோம். நம்மிடையே நடமாடும் தெய்வமாக கலியுக வரதனாக பக்தர்களை எல்லாம் தாய்ப்பாசத்தோட காப்பாற்றி அன்பையும் கருணையும் பொழிந்து நம்மை காக்கும் கருணை வள்ளலாகத்தான் நம்முடைய குருநாதர் நமக்கெல்லாம் அருள் பாலிச்சுண்டு வந்துட்டு இருக்கார். கருணை கடலான அவருடைய அன்பின் ஒரு துளிய நம்ம இப்போ கேட்க போறோம். சாதுர்மாசியம் சமயத்துல ஒரு பக்தர் சிருங்கேரிக்கு போயிருக்கார். அங்க அவர் சங்கர கிருபால நம்முடைய ஆச்சாரியாளின் பூர்வாசிரம தாயார் திருமதி அனந்தலட்சுமி அம்மாவோட அறைக்கு அடுத்த அறையில தங்கியிருக்கார். அன்னைக்கு ஆகஸ்ட் மாசம் 13ஆம் தேதி துவாதசி அன்னைக்கு சிருங்கேரியிலோ மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுறது. அதனால அன்னைக்கு அவரால் நேரில் சென்று பிக்ஷாவந்தனம் பண்ண முடியல. மறுநாளைக்கு ஆகஸ்ட் 14ஆம் தேதி அன்னைக்கும் மழை பெஞ்சு துங்கா நதியில வெள்ள பிரவாகம் எடுக்க ஆரம்பிக்கிறது. அப்படி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு சீக்கிரமே நாம அக்கறைக்கு கிளம்பிடணும், நேத்துக்கே ஆச்சாரியால் தரிசனம் பண்ணல, அதனால இன்னைக்கே சீக்கிரமா கிளம்பிடணும் அப்படின்னு அவர் மனசுக்குள்ள பிரார்த்தனை பண்ணிட்டு கார்த்தால ஒரு 6 மணி அளவுல வாட்ச்மேன்ட்ட 2 காலி பக்கெட்டுகள் எல்லாம் கொடுத்த, முன்னாடிலாம் நம்ம அப்படிதான் வாங்கிப்போம், வெந்நீர் வாங்கிப்போம். இப்போ வரா மாதிரி குழாலெல்லாம் வெந்நீர் வராது. வாட்ச்மேன் தான் நம்ம பக்கெட்டை வாசல்ல வச்சோம்னா அவர் தான் வெந்நீர் கொண்டு வந்து வைப்பார். இது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அந்த மாதிரி அவர் 2 காலி பக்கெட்டுகளை வெளியில வச்சுட்டு வெந்நீர் கொடுக்க சொல்றார். அப்போ வாட்ச்மேன் சொல்றார், அம்மா கரண்ட் கட் ஆகிடுத்துமா, லைன்லாம் ரிப்பேர், கரண்ட் வந்தாதான் தண்ணீர் கொடுக்க முடியும், வெந்நீர் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். இந்த பக்தருக்கு மனசுக்குள்ள ஒரே கலக்கம். நேத்திக்கே சுவாமிகளோட தரிசனம் கிடைக்கலையே, இன்னைக்கானம் சீக்கிரம் கிளம்பிடலாம் அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கும் போதே இப்படி தண்ணீரே இல்லையே அப்படின்னு மனசுக்குள்ள வருத்தப்பட்டுக்கிறா. நதியிலேனும் ஸ்நானம் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சுக்கிறா. சரி, எதுக்கும் பாத்ரூம் குழாய திரும்ப ஒரு வாட்டி பார்ப்போம் அப்படின்னு நினைச்சுட்டு, ஏன்னா எந்த தண்ணியுமே வரல, தண்ணியே இல்லை, மோட்டர் போடுறதுக்கு கரண்ட் இல்லை, அதனால தண்ணியே இல்லை, சுத்தமாவே பாத்ரூம்ல பச்சை தண்ணி கூட இல்லை. ஆனாலும் ஏதோ ஒரு மனசுல குருநாதரை மனசுல நினைச்சுண்டு, குருநாதா நான் இப்ப என்ன பண்ணுவேன், இந்த கொற்ற மழையில நான் எப்படி நதியில போய் குளிக்கிறது, இல்ல அங்கதான் குளிச்சுட்டு உங்களை தரிசனம் பண்ணணுமா அப்படின்னு வாய் விட்டு கேட்டுண்டே குழாயை திறக்கிறா அந்த பக்தர். என்ன அதிசயம், என்ன ஒரு உண்மை அப்படின்னா, குழாலிருந்து கட கட கடன்னு வெந்நீர் கொட்ட ஆரம்பிச்சுட்டான். அந்த சங்கர கிருபால இருக்கிற அறைகள் எதுலேயுமே வெறும் தண்ணி கூட வரல, ஏன்னா கரண்ட் இல்லை, வெறும் தண்ணி கூட வரல. அந்த பக்தரோட அறையில ஹீட்டரும் கிடையாது. ஆனா பாத்ரூம் குழாயில எப்படி சுட சுட வெந்நீர் வந்ததுன்னு அவருக்கு தெரியல. கரெக்டா 1.5 பக்கெட் தண்ணி வந்திருக்கு. அவர் குளிச்சுடுறார். குளிச்சதுக்கு அப்புறமும் ஒரு பக்கெட் தண்ணி வெந்நீர் வருது. அப்பெல்லாம் உள்ளுக்குள்ள கேஸ் அடுப்பு இருக்கும் போல இருக்கு. அந்த கேஸ் அடுப்பிலும் மழையில பிடிச்ச தண்ணீரை ஒரு பாத்திரத்துல வச்சிருக்காவா. ரெண்டையும் கலந்து அவளுக்கு பக்கத்தறையில அவளுடைய சொந்தக்காரா தங்கியிருக்கார் சிவகுமார்னு ஒருத்தர். அவர்கிட்ட கொடுத்து, நீயும் குளிச்சுடு, மோட்டார் ரிப்பேர் ஆகிற வரைக்கும் காத்துன்னு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கொடுத்துடுறா. அப்புறமா திறந்து பார்த்தா குழால ஒரு சொட்டு ஜலம் கூட வரல. எப்பேற்பட்ட அதிசயம்! குழாயில ஒரு சொட்டு ஜலம் கூட அது வரைக்கும் வரல. குருநாதரை வேண்டின்றதும் சுட சுட வெந்நீர் போதிய அளவு, அவருக்கு எத்தனை தேவையோ அந்த அளவு வெந்நீர் வந்தது. எப்பேற்பட்ட அதிசயம் இல்லையா? தாயிற் சிறந்த தயாவான குருவிடம் மாலையில தரிசன நேரத்துல இந்த அற்புதத்தை அந்த பக்தர் மனம் முருகி கண்கள்ல நீர் மல்க சொல்றார். அதற்கு ஆச்சாரியால் சொல்றா, சிரிச்சுண்டே சொல்றாராம். கருணை சொட்ட சொட்ட அவரு தான் தெரியுமே, அவர் எப்படி பேசுவார் எப்படி தலையாசைப்பார்லாம் நமக்கெல்லாம் மனப்பாடம் இல்லை. அவர் அப்படி சொல்றார். இப்படி நதியின் பிரவாகத்தோடு மழையும் பலமாக இருக்கும் போது நீங்கள் நதியில் குளிக்கிறது ஆச்சாரியாளுக்கு சம்மதம் இல்லை, அதனாலதான் குழாயில வெந்நீர் வந்துடுத்து அப்படின்னு சொல்றாராம். பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து கொட்டும் மழையிலும் குளிரிலும் இதமாக வெந்நீர் வரவழைத்த அந்த அற்புத லீலையை நினைச்சு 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 உருகிறா அவ அந்த பக்தர். பரமதயாளோ பாகிமாம் அப்படின்னு வேண்டிக்கிறத தவிர்த்து வேற எதுவுமே அவளுக்கு தெரியல. எங்களுக்கு எப்போதும் துன்பம் வராமல் காத்தும், துன்பம் நேரிடும் போல தோன்றும் போது துணையாக வந்து உடனே எங்களை பரிவோடு காக்கும் பரமாத்மாவே எங்களுக்கு தங்களின் பொற்பாத கமலங்களே கதி அப்படின்னு தான் நம்ம ஒவ்வொரு நாளும் சொல்லி ஆச்சாரியால ஸ்மரிக்கணும் இல்லையா? இந்த அனுபவம் கூட சேலம் விஜயலட்சுமி அவர்களின் அனுபவம் தான். இதுவரைக்கும் நம்ம கேட்டது கூட அவர் குடும்பத்தாரின் ஒவ்வொருவரின் அனுபவத்தை தான் நம்ம கேட்டிருக்கோம். இந்த அனுபவம் அவர் சொல்றார், ஆச்சாரியால் 1987 மதுரைக்கு சாதுர்மாசியம் மேற்கொண்டு 3 மாசங்கள் தங்கியிருக்கார் மதுரையில. இவர் என்ன பண்றார், சாதுர்மாசிய சங்கல்பம் குரு பூர்ணிமை கழிச்சு 2 நாள் கழிச்சு ஆச்சாரியால தரிசிக்கிறதுக்கு போறார். இவர் அம்மா அப்பாவோட கிளம்பியிருக்கார் தரிசனம் பண்றதுக்கு. அப்போ ஸ்ரீ குருநாதர் அவளை பார்த்து என்ன சொல்றாருன்னா, ஆச்சாரியால் மதுரையில இருக்கும் வரைக்கும் உங்களுக்கு தினமும் தரிசனம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டார். இவ வந்து அப்ப எங்க இருக்கான்னா ரொம்ப தள்ளி இருக்கா, பழங்காநத்தம் பக்கத்துல எங்கேயோ தள்ளி இருக்கா. ஆச்சாரியால் தங்கி இருக்கிறதோ மீனாட்சி கோவில் பக்கத்துல. அங்கிருந்து இத்தனை தூரம் தன்னால நித்தியம் வந்து தரிசனம் பண்ண முடியுமா அப்படின்னு மனசுக்குள்ள அவளுக்கு ஒரு எண்ணம். ஆனாலும் குருநாதர் அனுகிரகம் இருந்தா எதுதான் சாத்தியமாகாது இல்லையா? அவ நித்தியம் சாயங்கால வேளையில தரிசனம் பண்றதுக்கு வரார். அது மட்டும் இல்ல, அவருடைய நண்பர்களையும் மயஷண்டு வந்து ஆசி வாங்கி கொடுக்கிறார் குருநாதர்கிட்ட. குருவின் வார்த்தை என்னைக்குமே சத்தியம்தான் இல்லையா அப்படிங்கிறத அவர் அப்போதான் உணர்ந்துக்கிறார். அதே போல ஒரு சமயம் ஆச்சாரியாள் சேலம் கேம்ப்ல இருக்கா. சேலத்துல கேம்ப் இருக்கும்போது இவர் என்ன பண்றார், மதுரையில இருக்கிற தன்னோட வீட்டை பூட்டிண்டு சேலம் வரார் ஆச்சாரியால தரிசனம் பண்றதுக்கு.
அடுத்த நாளைக்கு காத்தால தரிசனத்துக்கு கிளம்புறார். அப்படி கிளம்பும் போது மதுரையிலிருந்து அவர் எதிர் வீட்டில் இருக்கிற ஒருத்தர் ஃபோன் பண்றார். ஃபோன் பண்ணி, உங்க ஆத்துல ராத்திரிக்கு திருடன் வந்துட்டான், பின்புற கதவெல்லாம் திறந்து கிடக்கு, அதனால உடனே வந்துருங்கோ அப்படின்னு அவர் சொல்றார். இவாளும் உடனே மதுரைக்கு கிளம்பி போறா. ஆனா போய் பாக்கறா, என்ன ஆச்சரியம் அவளுக்குன்னா, அந்த திருடன் குட்டி குட்டி பித்தளை சாமான், 2 in 1 tape recorder இதைத்தான் எடுத்துட்டு போயிருக்கான். நல்ல வேளையா பீரோவையும் உடைக்கல. அதை விட அதிசயம் என்னன்னா, அவ ஒரு பெரிய மரப்பொட்டி வச்சிருக்கா. அந்த மரப்பொட்டி முழுக்க பித்தளை பாத்திரங்கள் தான் இருக்கு. அதை உடைச்சிருக்கான். ஆனா அந்த மரப்பொட்டிக்கு பக்கத்துல ஒரு பொட்டியில ஒரு கனமான பித்தளை தாம்பாளத்துல ஆச்சாரியாலோட பாதுகைகளை வச்சிருக்கா. அந்த பாதுகைகளுக்கு பக்கத்துல சந்தனத்தில் செய்த ஒரு ராஜராஜேஸ்வரியையும், அந்த ராஜராஜேஸ்வரி அம்பாளோட கழுத்துல ஒரு தங்க பொட்டு 2 குண்டுகளோட நூல்ல கோத்து கட்டியிருக்கான் அம்பாளுக்கு. அது மட்டும் இல்லாம அதுக்கு அங்கேயே ஒரு வெள்ளித்தட்டுல ஸ்ரீசக்கரம் இதையும் வச்சிருக்கா. இதெல்லாம் எதையுமே அந்த திருடன் தொடலையா. ஏன்னா குரு பாதுகையை பார்த்துட்டான் இல்லையா, அந்த குரு பாதுகை தான் அவனிடமிருந்து இதையெல்லாம் காப்பாற்றியது அப்படிங்கிறது எத்தனை பிரத்யக்ஷம் இல்லையா. நாம இதை கேட்கும் போது சந்தேகமே இல்லை நமக்கு. ஒரு குட்டி குட்டி சாமான எடுத்துட்டு போயிருக்கான், இத்தனை பெரிய பொட்டியும் உடைச்சிருக்கான், அந்த மரப்பொட்டியையும் உடைச்சிருக்கான். ஆனா அந்த குரு பாதுகைகளை பார்த்த உடனே அவனுக்கு என்ன தோணித்தோ எல்லாத்தையும் அப்படியே வச்சுட்டு அந்த குட்டிய சாமானை மட்டும் 2-3 சாமானை எடுத்துட்டு போயிருக்கான். எப்பேற்பட்ட அதிசயம் நிகழ்த்தி இருக்கு இல்லையா நம்முடைய குருநாதரின் பாதுகைகள், எவ்வளோ பிரத்யக்ஷமா காப்பாத்திருக்காவாள அப்படின்னு இல்லையா. நம்ம கேட்க கேட்க நமக்கு என்ன சொல்றது, நமக்கு அது அப்படியே ஒரு மாதிரி என்ன ஒரு ஆச்சாரியாரோட மகிமைகளை கேட்க கேட்க ஏதோ பண்றது அப்படியே நமக்கு. இப்படி இன்னும் நிறைய நிறைய இருக்கு நம்முடைய குருநாதரின் மகிமைகள். அதெல்லாம் நம்ம கேட்டுண்டே தான் இருக்க போறோம். நம்ம அடுத்த வாரம் வேறொரு நிகழ்வோட உங்களை சந்திக்கிறேன். ஸ்ரீ சத்குரு பாகி பாகி. ஸ்ரீ சத்குருநாதா சரணம் சரணம். ஸ்ரீ சத்குருநாதா சரணம் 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 சரணம்.